ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Cuba அரசுக்கு இறுதி எச்சரிக்கையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump விடுத்துள்ளார். பல ஆண்டுகளாக வெனிசுலாவிடமிருந்து குறைந்த விலைக்கு எண்ணெய் மற்றும் நிதி உதவியை கியூபா பெற்று வந்தது. அதற்கு பதிலாக தனது பாதுகாப்பு படைகளை வெனிசுலா அதிபரின் பாதுகாப்பிற்கு கியூபா அனுப்பி வந்தது. ஆனால் சமீபத்தில் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அமெரிக்காவின் முழு கட்டுப்பாட்டில் வெனிசுலா வந்துள்ளது. இதனால் கியூபாவுக்கு வெனிசுலா வழங்கி வந்த உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. வெனிசுலாவின் எண்ணெய் வளங்கள் அனைத்தும் அமெரிக்காவின் கீழ் வந்துவிட்டதால் கியூபாவுக்கு செல்லும் எரிபொருள் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது கியூபாவின் எரிசக்தி துறையை பெரிய அளவில் பாதிக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கியூபாவுக்கு கடுமையான கண்டனத்தை Trump தெரிவித்துள்ளார். இத்தனை காலம் வெனிசுலாவின் எண்ணெயிலும் பணத்திலும் கியூபா பிழைப்பு நடத்தி வந்ததாக கூறிய அவர், இனி அந்த நாட்டிற்கு எண்ணெய் மற்றும் பணம் கிடைக்காது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். வெனிசுலாவை பாதுகாக்க உலகின் வலிமையான அமெரிக்க இராணுவம் அங்கே இருப்பதாகவும், இனி கியூபாவின் ஆதிக்கம் அங்கே செல்லுபடியாகாது என்றும் Trump எச்சரித்துள்ளார். ஏற்கனவே மின்சாரம், உணவு தட்டுப்பாடு ஆகியவற்றால் கியூபா தவித்து வரும் நிலையில் ட்ரம்பின் இந்த மிரட்டல் அந்த நாட்டை மேலும் நிலைகுலைய செய்துள்ளது. இதனால் தென் அமெரிக்காவில் பதற்றம் நிலவுகிறது.